அன்பார்ந்த நண்பர்களே, நாம் இப்பொழுது குரு பெயர்ச்சி பலன் ராசி வாரியாக பார்த்துட்டு வாரோம். அதில் இப்பொழுது பார்ப்பது துலாம் ராசி. துலாம் ராசி ஸ்டாண்ட்ஸ் ஃபார் தராசு பேலன்ஸ். அது நியாயம் நேர்மைக்காக போராடும். சனி பகவான் மகரம் கும்பத்தை சொந்த வீடாக கொண்டவர். துலாம் வீட்டில் தான் உச்சமாகிறார். துலாமில் 3 நட்சத்திரம் இருக்குது, சித்திரை, சுவாதி, விசாகம். அந்த சுவாதியில் உச்சம் பெறுகிறார் சனி பகவான். அதனுடைய சொந்த வீடு சுக்கிர பகவான். அவருக்கு இன்னொரு சொந்த வீடு ரிஷபம். அந்த வீட்டில் தான் குரு பகவான் பெயர்ச்சியாகி போகிறார் மேசத்திலிருந்து 1/5லிருந்து. அப்போ அங்கே இருந்து தான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு வலிமை சாஸ்தி. எனவே துலாம் ராசிக்காரர்களுக்கு 2, 4, 12ஆம் இடத்தை பார்க்கிறார் குரு. 2 என்பது தனம், தனம், வாக்கு, குடும்பம், இதையெல்லாம் சொல்லக்கூடியது 2ஆம் இடம். அந்த 2ஆம் இடம் வளமாக இருக்கு. குடும்பம் பேசப்படும், குடும்பத்துக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் வந்து சேரும், பேசுகிற வார்த்தைக்கு மரியாதை இருக்கும். இந்த நேரத்தில் வாக்கை தொழிலாக வைத்திருப்பவர்கள் வக்கீல்கள், professors, college teachers, faculty, guide, bus conductor, அது மாதிரி ரோட்டை கூவிக்கிட்டு விற்பான். ஒரு வியாபாரங்கிறது பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பலசர கடை இருக்கும். பலசர கடையில் உட்காந்துருக்கணும், வாங்க வாங்க, சீரகம் எவ்வளவு, கொத்தமல்லி எவ்வளவு, நல்லன்னு கத்தவே மாட்டான். அவன் உட்காந்துருப்பான், நம்ம தேடி போவோம், எவ்வளோன்னு கேட்பான், கொடுப்பான். ஆனால் ரோட்டோரமாக ரவுண்ட்ஸில் வருவான் வியாபாரி, காய்கறி வியாபாரிலாம் வருவான். கத்திரிக்காய் வெண்டைக்கான்னு கத்திக்கிட்டே வருவான், கூவி கூவி விற்பான். அதுக்கு பேர் கூவி வித்தல். அதுவும் விற்பனை தான். இந்த வாக்கால் அது விற்பனை. அந்த மாதிரி வியாபாரம்லாம் பிச்சு உதறும். அடுத்து 4ஆம் இடம் சுகஸ்தானம், உண்டு உறங்கிறது. இவர்களுக்கு சொந்த வீடை விட்டு டிரான்ஸ்ஃபர் ஆக மாட்டாங்க. இந்த ஒரு வருஷத்துக்கு அருமையாக இருக்கும், சொந்த வீட்டிலே இருப்பாங்க. என்ன வந்து டிரான்ஸ்ஃபர் இவருக்கு வராது. சொந்த வீடு வாங்குவார்கள். தாயார் உடல்நிலை நன்றாக இருக்கும், படிப்பு நன்றாக இருக்கும். உண்டு உறங்கி அனுபவிக்கக்கூடிய சுகஸ்தானத்தை பார்க்கிறார். 12ஆம் இடம் அயன சயன போகம், உண்டு உறங்குவது, தூங்குவது, நன்றாக சாப்பிடுவது, படுக்கை சுகம் அத்தனையும் பார்க்கிறார். இந்த படுக்கை சுகம் நல்லா இருந்துச்சுன்னா கல்யாணம் நடக்குங்க. இப்போ சில பேர் கல்யாணம் இருக்கா, தாமதமாகுது, எங்கே பார்த்தாலும் பொண்ணு இல்லை, இல்லை மாப்பிள்ளை வேண்டாங்காங்க, இப்படி சிக்கலாக இருக்குது, லேட் ஆகுதும்பாங்க. அந்த 7ஆம் இடம் தான் கல்யாணத்தை சொல்லக்கூடியது. அதையே பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா விட தெரியாது.
5ஆம் இடம்ங்கிறது குழந்தையை சொல்லும், 12ஆம் இடம் என்பது படுக்கை சுகத்தை சொல்லும். அந்த ரெண்டு இடத்தையும் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணணும். இந்த ஜாதகருக்கு குழந்தை இருக்கா, குழந்தை பாக்கியம் இப்போ கிடைக்கிறதுக்கு எவ்வளோ நாளில் கிடைக்கும் அப்படி பார்த்தோம்னா இந்த குழந்தை கிடைப்பதற்காக கல்யாணம் நடக்கும். படுக்கை சுகத்தை கொடுப்பதற்கு காலம் இருக்கான்னா அதற்காக கல்யாணம் நடக்கும். அப்போ 7ஆம் இடத்தையே பார்த்துக்கிட்டு கல்யாணம் இல்லை கல்யாணம் இல்லைன்னு பார்க்கக்கூடாது. இந்த ரெண்டும் 5ம் 12ம் கோயின்சைடு ஆகுதா உதவுதான். சில பேருக்கு பாருங்கள், 5ஆம் இடத்துல குழந்தை பாக்கியம் தாமதம்னு சொல்லும். 30 வயசில் வந்து நிற்பாங்க, கல்யாணம் முடிக்கணும், பிள்ளைக்கு லேட் ஆகுதுன்னு. குழந்தை பாக்கியம் லேட்டாக கொடுக்கணுங்கிறதுக்கு தான் கல்யாணம் லேட்டாகுது. கல்யாணம் காலாகாலத்தில் முடிஞ்சிருந்தால் காலாகாலத்தில் குழந்தை வந்திருக்கும். இந்த ஜாதகருக்கு லேட் இஷ்யூ, குழந்தை லேட்டாக கொடுக்கணும் என்பதற்காக கல்யாணம் தாமதப்படுத்தப்படுகிறது. இதற்கு பரிகாரம் ஒரு கோயில் இருக்குங்க, கழுகுமலைன்னு ஒரு கோயில், கழுகாசலமூர்த்தி, சங்கரன்கோயில் பக்கத்தில் இல்லைன்னா கோயில்பட்டி பக்கம். அங்கே வந்து முருகப்பெருமான் கழுகுல இது மயிலில் தான் உட்கார்ந்துருக்காரு. அவர் திருநாமம் கழுகாசலமூர்த்தி. காரணம் ஜடாயு தம்பிக்கு மோட்சம் கொடுத்த ஸ்தலம். அந்த ஸ்தலத்தில் சிவன் இருக்கார், சிவன் ஈஸ்வரி எல்லாம் இருக்காங்க. எல்லா சிவன் கோயிலிலும் ஒரு தடவை பள்ளியறை பூசை நடக்கும். இரவு பள்ளியறை பூசைன்னு சொல்லி அம்பாளை ஈசனை கொண்டு போய் ஊஞ்சலை போட்டு தொட்டிலாட்டி உறங்க வச்சுருவாங்க. இது பள்ளியறை பூசை. அந்த கோயிலில் 2 பள்ளியறை பூசை நடக்கும். முதலில் முருகப்பெருமானுக்கு வள்ளி தெய்வானையுடன் ஒரு பள்ளியறை பூசை. அது முடிந்த அடுத்து 10வது நிமிஷத்தில் ஈசனுக்கும் ஈஸ்வரிக்கும் ஒரு பள்ளியறை பூசை. அப்போ அந்த ஸ்தலத்தில் 2 பள்ளியறை பூசை நடக்கு. காரணம், முருகப்பெருமானுக்கு ஒரு வெயிட் கொடுக்காங்க, ஈசனுக்கு ஒரு வெயிட்டு. குரு மங்கள கஷேத்திரம்னு வேறு. மங்களம் என்றால் மங்களக்காரகன் செவ்வாய். அங்கே முருகப்பெருமான் செவ்வாயின் அம்சமாக இருக்கார், ஈசன் குருவாக இருக்கார். இதே முருகப்பெருமான் திருச்செந்தூரில் குருவாக இருக்கார், வைத்தீஸ்வரன் கோயிலில் செவ்வாயாக இருக்கார். இங்கே செவ்வாயாக இருக்கார், குரு மங்கள கஷேத்திரம். இங்கே பார்க்க வேண்டியது அந்த பள்ளி அறை பூசை. கல்யாணம் நடக்காதவர்கள் பார்க்கணும், குழந்தை பேர் இல்லாதவர்கள் பார்க்கணும், கணவன் மனைவிக்குள் படுக்கை சுகம் சரியாக இல்லை என்பவர்களும் பார்க்கணும். இந்த கோயில் விசேஷமே அதுதான். கோயிலை போய் மற்ற நேரம் போய் எல்லா கோயிலும் கும்பிட்டு வந்த மாதிரி கும்பிட்டு வந்து பிரயோஜனம் இல்லை.
இரவு 2 பள்ளியறை பூசையும் பார்க்கணும். முருகப்பெருமான் வள்ளியை மொத போட்டு படுக்க வச்சு இவர்கள் இரண்டாவதாக படுத்து, பின்னாலும் காலையில் எந்திரிக்கும் போது இவர்கள் மொதல் எந்திரிச்சு பிள்ளைகள் 2, அதாவது பிள்ளைகளை மொதல் படுக்க போட்டு பெரியவர்கள் லேட்டாக படுக்கணும். எந்திரிக்கும் போது பெரியவர்கள் சீக்கிரம் எந்திரிக்கணும், சின்னவர்கள் லேட்டாக எந்திரிக்கணும். அந்த மாதிரி ஐதீகம். ஸோ முருகப்பெருமானுக்கு முதல் பள்ளியறை, இரண்டாவது ஈசனுக்கு. பள்ளி எழுச்சி ஈசனுக்கு முதல், முருகனுக்கு ரெண்டாவது. இந்த படுக்கை சுகத்தை பார்ப்பதற்காகத்தான் அங்கே இது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கல்யாணம் முடிக்கலைன்னா கல்யாணம் நடக்கும் படுக்கை சுகத்தை கொடுப்பதற்கு. அப்போ இதெல்லாம் பின்னி பிணைஞ்சு இருக்கிறது அந்த படுக்கை சுகத்துக்காக. அந்த ஒரு பள்ளியறை பூசை ரெண்டு விதத்தில், குழந்தை இல்லாட்டாலும் அங்கே போக வேண்டியிருக்கு, கணவன் மனைவிக்குட்ட பள்ளியை இது படுக்கை சுகம் இல்லாதனாலும் போக வேண்டியிருக்கு, கல்யாணம் முடிக்கணும்னாலும் போகணும். ஸோ ஒரு அற்புதமான பார்வை இது. வாழ்வில் வளம் பெறக்கூடிய பார்வை. பொருளாதாரம் நல்லாயிருக்கும், கொடுக்கல் வாங்கல் நல்லாயிருக்கும், எல்லாமே சூப்பராக இருக்குங்க மொத்தத்தில். ஸோ கழுகுமலைக்கு ஒரு விசிட் கொடுக்கலாம், ஒரு தரிசனம் பண்ணலாம். இரவு பள்ளியறை பூசையை பார்த்து விட்டு வாருங்கள். பரிகாரம் என்பது ஒரு தடவை பார்த்தாலே விசேஷம். மாணவர்களுக்கு அடிக்கடி ஞாபக மருதி வரும், படித்தது மறந்து போயிடும். கொஞ்சம் நல்லா கவனித்து நல்லா படிங்க. உத்தியோகத்தில் தவறுகளுக்கு நீங்களே பொறுப்பு ஏற்க வேண்டியிருக்கும், கவனமாக பாருங்கள். போட்டிகள் இருக்கும், ஜெயித்து விடுவீர்கள். கலைஞர்கள் வந்த வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். விவசாயிகள் சுமாராக இருக்கும், ஆனால் வெற்றி கிடைக்கும். எனது நம்பர் 99945 77500. மருத்துவம் சோதிடம் எனது தொழில். மறக்காமல் ஆனந்த வாழ்வில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.